Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறாள் என்று சொல்லி நீதிமொழி 1:7 நாம் வாசிக்கிறோம். சாலமோன் நமக்கு புத்திமதிகளையும் உபதேசத்தையும் அறிவையும் எழுத அவர் துவங்கும் போது முதன்மையாக கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று அவர் துவக்குகிறார். இது சாலமோனுடைய ஒரு முதல் அனுபவமாக இருக்கிறது. கர்த்தர் சாலமோனை ராஜாவாய் தெரிந்து கொண்ட போது கேட்டதும் அறிந்து கொண்டதுமான காரியம், ஆண்டவரே உம்முடைய ஞானத்தை எனக்கு தாரும். ஆண்டவர் அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் அவனுக்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 115:12 வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாக இருக்கிறார் என்று சொல்லி தாவீது தன் அனுபவத்தில் எழுதியிருக்கிறதையும் நாம் வாசிக்கிறோம். அதே அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கார் என்றும் அவர் எழுதி வைத்திருக்கிறார். இன்னும் மேலான ஒரு அனுபவத்தை தாவீது நமக்கு முன்பாய் வைக்கிறார். சங்கீதம் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 18-19 வாசிக்கும்போது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன், அதாவது கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்ச காலத்திலே அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர் மேல் நோக்கமாக இருக்கிறதுன்னு சொல்லி எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். எனவே தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்குள் அவருடைய ஞானத்தை துவங்க செய்கிறது. அதுவே நமக்கு துணையாக, நமக்கு கேடகமாக, நமக்கு ஆசீர்வாதமாக, நம்மை நித்தியத்திலே சேர்க்கதான் இருக்கிறது என்கிறதை அறிந்திருக்கிறபடியினாலே நாம் அவருக்குள் வாழ்கிறதுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். அவர் சகலவற்றையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயமாய் செய்து முடிப்பார். ஆமென்.